Guys, back to form. Okay, இப்போ உங்களுக்கு கிளாரிட்டியாக தெரியுதுங்களா? Come on guys. Indumathi, Karuppasamy, thank you for your patience. ஏன்னா எனக்கு எந்த ரெஸ்பான்ஸ் வராதனால எனக்குமே இது லைவ் கரெக்டாக இருக்கா இல்லையான்றது தெரியாமல் போயிடுச்சு. அதான். ஓகே கைஸ், நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாமா? கைஸ், ஸ்க்ரீன் தெளிவாக தெரியுதா? வாய்ஸ் தெளிவாக கேட்குதுங்களா? கமான் கைஸ், நம்ம அப்படியே இது ஒரு எனர்ஜியாக, ஃப்ரெஷ் எனர்ஜியாக அப்படியே ஓடிடலாம் வாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Okay guys, come on come on, அப்படியே அட்டாச் பண்ணுங்க. குப்தர் காலத்தில் நிலங்களை வயப்படுத்தல், இதெல்லாம் நம்ம குரூப் 4 கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் அப்படியே நம்மளோட 2023 கிட்டத்தட்ட 20 எக்ஸாம் நடந்திருக்கு. அதில் நடந்த எல்லா எக்ஸாம் கொஷின்ஸும் பார்க்க போகிறோம். கமான் கைஸ், குப்தர்கள் நிலங்கள்லாம் மைண்டில் இருக்குங்களா? சேத்ரான்றது வேளாண்மைக்கு உகந்த நிலம், கீழான்றது தரிசு, அபகர்தா வனம் அல்லது காட்டு நிலங்கள், வஸ்தி குடியிருப்பு உகந்த நிலங்கள், இதெல்லாம் நம்ம படிச்சு படிச்சு பார்த்தது. ஓகேங்களா? கபர்தனா மேய்ச்சல் நிலங்கள். ஓகேங்களா guys? Come on. Okay, super Indu, super, good good good. Sharmili okay, Indumathi, Karuppasamy okay guys, thank you. Next question பாருங்க. மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்கும் பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா, மாங்குளத்தில் கண்டறியப்பட்ட தமிழ் பிராமி கல்வெட்டுகள் பாண்டிய நெடுஞ்செழியன் குறிப்பிடுகிறது. யாரை குறிக்கிறது? பாண்டிய நெடுஞ்செழியன். கைஸ், ஸ்கூல் புக்கில் தான் இருக்கு கைஸ். Come on, super. இதுக்கு ஆன்சர் பண்ணுங்க இந்து. கருப்பசாமி, thank you. Mankulam Tamil Brahmi கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கும் பெயர் யாரு? Okay okay okay, thank you thank you Indu. Mankulam Tamil Brahmi கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்கும் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெடுஞ்செழியன். ஓகே, இது இந்த யூனிட்ஸ் படிச்சிருக்கீங்களா? படிச்சிருந்தீங்கன்னா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. கருப்சாமி, இந்த யூனிட் படிச்சிருக்கீங்களா? ஓகே, பாண்டிய நெடுஞ்செழியன். இந்து, உங்களுக்கு பெரிய லெவலில் டைப் பண்ண கஷ்டமா இருந்தால் ஆப்ஷன் கூட பண்ணுங்க. ஆனால் அந்த நம்ம டைப் பண்ணும்போது மைண்டில் ரெக்கார்ட் ஆயிரும். Okay, thank you thank you Karuppasamy. Okay, இந்த யூனிட் படிச்சிருக்கீங்களா? இது யூனிட் பார்த்தீங்கன்னா 9th புக்கில் இருக்கும். ஓகேங்களா? Thank you. Okay, படிச்சிருக்கீங்க. ஓகே, இது 9th புக்கில் யூனிட் 3ல தொடக்க கால தமிழ் சமூகம் பண்பாடுன்ற இடத்துல ஃபுல்லாக இருக்கும். இதில் தயவு செய்து ஒரு லைன் கூட விட்டுறாதீங்க. ஓகே, இந்த இதில் ஒரு லைன் விட்டுறாதீங்க. இந்து, கருப்புசாமி, ஷர்மிலி எல்லாருமே இந்த இதில் ஒரு லைன் விட்டுறாதீங்க. கம்ப்ளீட்டாக படிச்சிருங்க. இதில் கண்டிப்பாக கொஷின்ஸ் வரும். ஓகேங்களா? ஓகே கைஸ், நம்ம முடிஞ்ச அளவு குயிக்காக முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஓகே, நெடியோன், முடத்திருமான், பள்ளியாக சலயம், முது குடுமிய பெருவழி ஆகியோர் குறிப்பிடத்தக்க பாண்டிய மன்னர்கள். பாண்டிய மன்னர்களின் சின்ன மீன். ஓகே, ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வு மாதிரிகள் தற்போது பெர்லின் அருங்காட்சியகத்தில் உள்ளது. எக்ஸ்டடே வந்து கருப்பசாமி அவர்கள் சொன்னாங்க. ஓகே, குரூப் 1க்கு 40 மார்க்ஸ் படிச்சிருக்காங்க. ஓகே ஓகே கைஸ், என்ன சொல்றீங்க? குரூப் 1க்கு 40 மார்க்ஸ் படிச்சுக்கிட்டு இருக்கேன். கைஸ், ஒன்றுமே கிடையாது. குரூப் 1 நீங்கள் மேக்ஸ் 25 வருதுங்களா? அதை கிளாரிட்டியாக பண்ணுங்க. ஜிஎஸ் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 40 இல்லை, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரும். எல்லா மார்க்ஸும் வரும். நம்ம படிச்சதை ஒழுங்காக மட்டும் ப்ரெசென்ட் பண்ணுங்க, அதுவே போதும். வந்து குரூப் 1ல ப்ரிலிமினரி ஈஸியாக செலக்ட் ஆயிடலாம். 25 மேக்ஸை கையில் கரெக்டாக பண்ணுங்க, அவசரமே படாதீங்க. நம்ம 200க்கு 200 போட்டால் தான் நம்ம எலிஜிபிள்னு அர்த்தம் கிடையாது. மேக்ஸை கரெக்டாக பண்ணுங்க, ஜிஎஸ்ஸை கரெக்டாக பண்ணுங்க. 80 தாண்டினாலே பெரிய விஷயம்தான் எல்லாருக்குமே. அதுவே எலிஜிபிலிட்டி வந்துடும், கூட்டி வந்துடும். ஓகேங்களா? தயவு செய்து நீங்கள் 40 மார்க்ஸ் ஜிஎஸ் படிச்சிருந்தாலே 25 ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஓகேங்களா? ஓகேப்பா ஓகேப்பா, சரிப்பா, ஓகே, படிங்க, அவ்வளோதான்ப்பா. நமக்கு Group 4 நம்ம கிளாரிஃபை பண்ணிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் இது வந்து நான் இப்பயும் சொல்கிறேன், இது குரூப் 4 கொஷின்ஸ் மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கல, நம்ம குரூப் 1 நம்ம எலிஜிபிலிட்டி எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆதிச்சநல்லூர், தூத்துக்குடி. ஓகே, நான் இப்பயும் சொல்கிறது என்னன்னா, டிஎன்பிசின்றது ஒரு லூப் ஹோல் தான். அது group 1, Hindu religious, district education officer, hotel superintendent, jailer எல்லா கொஷின்ஸும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம குரூப் 4 மட்டும் பார்க்கல. ஸோ கம்ப்ளீட்டாக நீங்கள் இந்த கொஷின்ஸை ரீகால் பண்ணிக்கலாம். Thank you. Okay, next பாருங்க, சூப்பர் கருப்புசாமி, ஆதிச்சநல்லூர், தூத்துக்குடி, கரெக்ட். அடுத்து பாருங்க, இந்த பார்த்தீங்களா கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் கேட்கப்பட்ட கொஷின்ஸ். ஓகே, இந்தியா கொரில்லா போர் முறையின் தந்தை என்று அழைக்கப்படுவர் சிவாஜி. ஏன்னா மறைமுக, அதாவது முறைசாரா போர் முறை, அதாவது மராத்தியர்கள் மலைக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு திடீர்னு தாக்குமுறை தான் கொரில்லா போர் முறை. ஓகேங்களா? கமான் கைஸ், ஏன்னா அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அலாவுதீன் கில்ஜி இந்த முறையை பின்பற்றுவார். ஓகே கைஸ், கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரஸ்ட் மீ. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, பின்வற்றில் எது சரியாக பொருந்தியுள்ளது? தயவுசெய்து அந்த அலாவுதீன் கில்ஜி இயர் மட்டும் படிச்சுக்கோங்க, 1296, அது மட்டும் கண்டிப்பாக கேட்பாங்க. ஓகேங்களா? அலாவுதீன் கில்ஜி வந்து 1296. Okay, come on guys, super super. மலையெலி super Hindu, மலையெலி, தக்கான புற்றுநோய், இப்படிலாம் வந்து அவுரங்கசீப் வந்து சிவாஜி சொல்லிக்கிட்டே இருப்பார். 30 ஆண்டுகள் படையெடுப்பு. ஒரு மனுஷனோட ஈகோ தான் மொத்த சாம்ராஜ்யத்தை அழைச்சது முகலாயர்கள்ல. அவர் மட்டும் கொஞ்சம் சரி அப்படி அப்படின்னு விட்டு கொடுத்துருந்தா ஒண்ணுமே இருந்திருக்காது. ஒரு மனுஷனோட ஈகோ மொத்த சாம்ராஜ்யம் அழிஞ்சிரும். ஓகே ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? Good, very good, very good Karuppusamy. Next பாருங்க, சந்திரகுப்த மௌரியர், அசோகா சமுத்திரதர், அலாவுதீன் கில்ஜி ஆகியோர் அக்பர் வலிமையான ஆட்சியாளர்கள். எஸ், கரெக்ட். அடிபணித்தன, ஆனால் எந்த ஒற்றுமையும் நிறுவ முடியவில்லை. கரெக்ட் தான். தொலைத்தொடர்பு போக்குவரத்து, தேசிய உணர்வு குறைபாட்டு காரணம் இந்தியாவை இணைக்க முடியவில்லை. கரெக்டான ஒரு விஷயம் தான். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, அந்த காலத்தோட இதுக்கு அதுதான். நெக்ஸ்ட் கொஸ்டின், அப்துல் ரஹீம் கானி இ கானான் ஆட்சி என்பது கவிஞராக இருந்தவர் அக்பர் மற்றும் ஜஹாங்கீர். ஓகே, இவர் வந்து அவரோட அவையில் இருந்திருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, அலாவுதீன் கில்ஜி விலை கட்டுப்பாட்டினை டெல்லியில் ஏற்படுத்தினார். Yes, correct. தன்னுடைய அரண்மனை கட்டிய ஊழியர்களுக்கு குறைந்த ஊதியம் கொடுக்கணும்னா நோ. அலாவுதீன் கில்ஜி வந்து சூப்பராக பார்த்துக்குருவார் அவங்க. ஏன்னா நம்ம பத்மாவதி படம் பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா? ஏன்னா அவருக்கு போர் வீரர்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவர் போர் வீரர்களை எப்பயுமே மதிப்பார். இத்தனைக்கும் அவரோட மாலிக் கபூர் அவர் வந்து ஒரு அடிமையே தான், ஆனால் அவர் படைத்தலைவியாக தான் நிற்பார். So yes Sharmili, thank you, welcome welcome back. தூங்கிட்டீங்கன்னு நினச்சேன் எல்லாரும். ஓகே, சாப்பிட்ட வேற உண்ட மயக்க வேற. Okay, thank you Ami, thank you Indhu. Okay, Ami போயிட்டீங்க போல. Okay, Sharmili, Karuppasamy, Indhu, thank you. ஏன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இதில் கிளாஸில் கண்டினியூட்டியாக இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thank you. Okay, கவனமாக பாருங்க, பத்மாவதி படத்துல அழகாக சொல்லியிருப்பாங்க அலாவுதீன் கில்ஜி அவரோட போர் வீரர்கள் நல்லா பார்த்துக்குருவாரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, சித்தூர் சூறையாடல் வந்து அலாவுதீன் கில்ஜி தான் பண்ணியிருப்பாரு. Okay okay guys, next question, மொகஞ்சதாரோவில் அகழாய்ச்சி மேற்கொண்டவர் யார்? கரெக்டாக கேள்வி கேட்டாங்க பார்த்தீங்களா? மொகஞ்சதாரோவில் அகழாய்ச்சி மேற்கொண்டவர் மார்டி வீலர். ஜான் மார்ஷல்ன்றவர் வந்து அதோட முக்கியத்துவத்தை உணர்ந்தவர் தவிர அகலாய்வு அவர் வந்து வேலையை பார்க்க மாட்டார். இங்க அதிகாரம் வேற, அகலாய்வு வேற. இறங்கி வேலை செய்யறது மார்டி வீலர். அவரோட கான்செப்டை புரிஞ்சுக்கிறது தான். எஸ் எஸ் சூப்பர். வீலர் வந்து இப்படி நான் வச்சுக்கோங்க, வீல் தான் சுத்தும். ஓகேங்களா? மார்ஷல் வந்து கட்டளையை தான் விடுவாங்க. ஓகேங்களா? ஓகே, இது அகழ்வாய்வு முக்கியம், நீங்க போய் வேலையை பாருங்கன்னு சொல்றது தான் மார்டி வீலர். ஸோ எக்காரணத்து கொண்டும் சில கொஷின்லாம் ஜான் மார்ஷல் கொடுப்பாங்க, தயவுசெய்து டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்க, அதுல தெளிவா இருக்கும் பாருங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டே உங்களுக்கு படிச்சு பார்க்குறேன் பாருங்களேன், நான் படிக்கிறேன் பாருங்களேன். ஹரப்பாவின் முக்கியத்துவத்தையும் அதன் நாகரிகத்தை உணர்ந்து அங்கு ஆய்வு நடத்த காரணமாக இருந்தவர் சர் ஜான் மார்ஷல். ஓகேங்களா? ஆனா 1940ல REM wheeler தான் ஹரப்பாவில் அகழாய்வுகள் நடத்தினார். நடத்துறதுக்கும் அதோட முக்கியத்துவமா இருக்கிறதுக்கும் காரணம் இருக்கு. சரிங்களா? ஸோ டிஃபரன்ஸ் இருக்கு. Okay okay Sharmili, good. Okay, தெளிவாக புரிஞ்சுங்களா? கிளியர்? கிளியர்னா ஒரு தம்ஸ் அப் கொடுங்களேன். கிளியர்? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. கீழ்கண்டவற்றை காலவரிசைப்படுத்த கொடுத்துருக்காங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா இரண்டாம் பராந்தகன், வீர ராஜேந்திரன், அப்புறம் விக்ரமசோலா, மூன்றாம் ராஜேந்திரன். இதெல்லாம் ரொம்ப ரேர் தான். So don't worry about that. Okay, next பாருங்க. கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? Okay guys, thank you, thank you Karuppusamy, thank you Sharmili. Okay okay Indubai, thank you. பின்வரும் நிகழ்வுகளை காலவரிசைப்படி ஒழுங்குபடுத்துங்கன்னு கேட்டிருக்காங்க. கவனமாக பாருங்க. முதல் பானிபட்டு போர் எப்ப? 1526 நமக்கு தெரியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக தெரியும் நமக்கு பாபர் முதல் பானிபட்டு, அப்புறம் ஹுமாயூன், ஹுமாயூனுக்கு அப்புறம் தான் அக்பர், அக்பருக்கு அப்புறம் தான் வந்து ஜஹாங்கீர், ஜஹாங்கீருக்கு அப்புறம் தான் ஷாஜகான், ஷாஜகானுக்கு அப்புறம் தான் அவுரங்கசீப். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் தான் இரண்டாம் பகதூர் ஷா, நாதிர் ஷா படையெடுப்பு கம்ப்ளீட்டாக நம்ம அழிக்கும். ஓகேங்களா? Super, very good, very good. Come on Indu, super answer பண்ணுறீங்க. Thank you. 1324 correct. கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானமாக ஆன்சர் பண்ணிருங்க, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே இந்து, நீங்கள் குரூப் 1 அட்டன் பண்ணும் போதே உங்களுக்கே தெரியும் பாருங்க, ஜிஎஸ் வந்து நம்ம படிச்சதான் வந்திருக்கும். So don't worry about that. Okay, yes yes Basha, okay okay. ஆக்சுவலாக பாபரோட சுயசரிதை வந்து துசிக்கி பாபரின்னுவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் துசிக்கி ஜஹாங்கிரி அப்படின்ற எழுதியிருப்பாங்க. கம்ப்ளீட்டாக அவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் சுயசரிதை எழுதுவாங்க. தீன் இலாகின்ற மதத்தை வெளியிட்டவர் அக்பர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இபாதத்துக்கான தொழுகையிலும் கட்டுவார். ஓகேங்களா? Okay guys, okay okay okay. நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாமா? ஓகே. குப்தர்கள் மற்றும் முகலாயர்கள் ஆட்சி காலத்தில் ஒரே சீரான நிர்வாக முறை நாடு முழுவதும் நிறுவப்படுது. கரெக்ட் தான். இந்திய ராஜ்யங்களை ஒருங்கிணைக்க முகவராக ஆங்கிலேயர் இருந்தனர். இல்லைங்க, ஆங்கிலேயர் எதுக்குங்க நம்மளை இணைக்க போறாங்க அந்த டைம்லலாம்? பிரிச்சு விடுறதுக்கு தானே சார் தாமஸ் மன்றவே வந்திருப்பாரு. அந்த சூரத்துல வணிகம் பண்றேன்னு சொல்லி எல்லாத்தையும் பிரிச்சு விட்டுருவாரு. ஓகே, அவ்வளவுதான். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் பாருங்க.
எந்த ஆண்டில் சிவாஜி சத்ரபதி என்ற பட்டத்தை சூட்டிக் கொண்டானா? 1674. கைஸ், இதோட இது எத்தனாவது தடவை கேட்குறாங்க? ரெண்டாவது தடவை கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. தயவுசெய்து நோட் அவுட் பண்ணிக்கோங்க. இயர் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். Super Indu, good, very good, very good. நான் கொஞ்சம் ஸ்பீடாக போகிறேன் இந்து, உங்களுக்கு அது ஓகேவா? இந்து, ஷர்மிலி, கருப்பசாமி, கமான் கைஸ், நான் ஸ்பீடாக போகிறேன்னா இல்லை கரெக்டாக இருக்கேன்னா கொஞ்சம் பாஸ் சொல்லுங்களேன். ஏன்னா உங்களோட இம்பார்ட்டன்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு தெளிவாக புரியுதுங்களா? குட். 1764. எஸ். இல்லை இல்லை ஷர்மிலி, டைப்பிங் மிஸ்டேக். 1674. Okay okay, 1674. Sharmili கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க, டைப்பிங் மிஸ்டேக்னு நினைக்கிறேன். Okay okay guys, okay, come on guys, வேகமா போகலாம். மொகஞ்சதார் என்றால் இறந்தவர்களின் மேடை என்று எந்த மொழியில் பொருளாம்? சிந்தி மொழி சொல்லுக்கு. மொகஞ்சதாரோ என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு இடுகாட்டு மேடை என்பது பொருள். ஓகேங்களா? ஹரப்பா என்ற சொல்லுக்கு சிந்தி மொழி சொல்லுக்கு புதையுண்ட நகரம் என்று பொருள். ஓகேங்களா கைஸ், உங்களுக்கு புரியுதுங்களா? ஓகே கைஸ், நம்ம அப்படியே குயிக் ரிவிஷன் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஓகே, கம்பைன் சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் கேட்கப்பட்ட குரூப் 2 2Aவோட கொஷின்ஸ் பார்க்கலாம். ஓகே, கீழ்கண்டவற்றில் ஹரப்பா நகரையும் எது பற்றி தவறான கூற்று கேட்டிருக்காங்க. ஹரப்பா நகரத்தில் அனைத்து இடங்களும் நகர நகரமாக பல இருக்கு. நோ, ஏன்னா மொகஞ்சதாரோ தான் வந்து திட்டமிடப்பட்டு கட்டப்பட்ட உயர்ந்த மேடை. Good good Balamurugan, welcome. Sharmili super. Okay Karuppusamy, thank you. Indu good, very good, very good. அவ்வளோதான், குயிக் ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா டக்கு டக்குன்னு நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிருக்கலாம். ஹரப்பா வந்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாமே நகர நாகரிகம் கிடையாது. ஏன்னா மொகஞ்சதாரோ மட்டும் தான் நன்கு திட்டமிடப்பட்ட கட்டப்பட்ட உயர்ந்த மேடையாக இருக்கும். ஹரப்பான்றது எல்லா மக்களும் வாழ்றது, நதிக்கிட்ட இருப்பாங்க. ஸோ அது வந்து நகர நாகரிகம் இல்லை அந்த இடத்துல. ஸோ அது மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, ஹரப்பா நகரில் உணவுக்காக பணியாளர்கள் கிராமங்களை சார்ந்தது. கரெக்ட். ஹரப்பா நகரில் எச்சங்கள் சிறிய மகங்களும் கிடைக்கின்றது. Yes correct. லோத்தலின் சிறப்பம்சம் துறைமுகம். Correct, good. Okay guys, உங்களுக்கு புரியுதுங்களா தெளிவா? லோத்தல் SR Rao கண்டுபிடிச்சது. Okay, come on guys, okay answer பண்ணுங்க. ஓகே, 6 பெரிய நகரங்கள். Balamurugan good, very good. Okay okay, A okay guys, okay, thank you. Next பாருங்க, இரண்டாம் சந்திரகுப்தருக்கு முந்தைய குப்த மன்னர்கள் டேஸ் நாணயங்களை மட்டும் வெளியிட்டனர். ஏன்னா தங்க நாணயங்களை வெளியிட்டனர். ஏன்னா இரண்டாம் சந்திரகுப்தர் தான் வந்து வெள்ளி நாணயங்களை முதன் முதல்ல வெளியிடுவார். வெள்ளி நாணயங்களை வெளியிட்ட முதல் குப்த அரசர் இரண்டாம் சந்திரகுப்தர் மட்டும். ஓகே கைஸ், இங்க பாருங்க, சமுத்திரகுப்தர் வந்து ஒரு விஷ்ணு பக்தர். ஆனா அவர் அஸ்வமேத யாகம் குதிரைகளை பலிவிடுவதெல்லாம் இது பண்ணுவாரு. தங்க நாணயங்களை வந்து வெளியிட்டார். அவருக்கு முன்னாடியே வரையும் தங்க நாணயங்களை வெளியிடுவாங்க. வெள்ளி நாணயங்களை வெளியிட்ட முதல் குப்த அரசர் யாரு? இரண்டாம் சந்திரகுப்தர். Guys clarity? Okay good. Sharmili gold, good good, very good very good. Thangam Karuppusamy good. Balamurugan very good. Okay guys, யாரும் மிஸ் ஆகுற அந்த இடத்துல? ஐயனார் சூப்பர், வெரி குட். ரொம்ப நாள் ஆச்சு, சாரி, ரொம்ப இன்னைக்கு ஃபுல்லாக வரலையே. Okay thank you, welcome back. Okay Indu, come on guys. Silver இரண்டாம் சந்திரகுப்தர், அது மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே ஐயனார். தினார், ஓ ஓகே பாலமுருகன் தினார் கிடையாது, இவங்க கவனமாக பார்த்துக்கோங்க. ஓகே நெக்ஸ்ட் பாருங்க, விஜயநகர பாமினி அரசுகள் பற்றி கேட்டிருக்காங்க. அகமது ஷா ஆட்சியில் கீழே தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, அதில் பாமினி அரசுல தான் இருக்கும். தலைநகர குல்பர்கா வந்து பீடாக்கு மாற்றினார். எஸ், அவர் பண்ணார், கரெக்டு. ஓகே, அவர் காலத்தில் டக்ஸின் குழுவிற்கும் வெளிநாட்டு குழுவிற்கும் இடையே மோதல் பற்றி பேசப்பட்டது, கரெக்ட் தான். அவர் வாரங்கால் என்ற இடம் கைப்பற்றப்பட்டது. இதுலேயே தெளிவாக இருக்கும் பாருங்க. ஓகே, அவர் இந்த பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கும். அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா தன் தலைநகரை குல்பர்காவுக்கு மாற்றினார், கரெக்ட். ஓகேங்களா? அகமது ஷா அதான் அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா, அதுக்கப்புறம் அகமது ஷா. ஓகே, வாரங்கள் இருக்க குஜராத் அரசு தன் பேரரசர் எடுத்துக்கொண்டாருன்னா கிடையாது. ஓகேங்களா கைஸ், இது தெளிவாக படிச்சுக்கோங்க விஜயநகரம். ஓகேங்களா? ஓகே சார், ஓகேப்பா ஓகேப்பா, சரிப்பா சரிப்பா, ஓகே ஐயனார், I have small baby, அதான் ஓகே ஐயனார், ஓகே ஓகே அனிதா, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை இந்துமதி. ஓகே, சார்ஜ் போட்டு முடிஞ்சால் பாருங்க, இல்லாட்டியும் நம்ம இன்னும் கொஞ்சம் கொஷின்ஸ் தான் இருக்குது, நம்ம முடிக்க போகிறோம். இன்னும் ஒரு 10 கொஷின்ஸ் தான் இருக்குது, கொஞ்சம் வாங்க அப்படியே. ஏன்னா ஒரு லைவ் பார்த்துட்டா அது ஒரு பெனிஃபிட்டபுளாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. கீழ்கண்டத்தில் எந்த ஹரப்பா நாகரிகங்கள் தற்போது இந்தியாவில் இல்லை அப்படின்னு. ஏன்னா நம்ம லைவ் எவ்வளோக்கு எவ்வளோ பார்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம கிளாரிட்டியாக இல்லைன்னா அது நமக்கு தூக்கம் வராது, அதை நம்ம சரியாக படிக்கணும்னு தோணும். சூப்பர். விஜயநகர பெருசா 1336 ஹரிகரர் புக்கர் வந்து நிறுவியிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னா சங்கம சால்வு துளுவ அரவீடு. அதுக்கப்புறம் மிகவும் போற்றப்பட்டவர் வந்து இரண்டாம் கிருஷ்ணதேவராயர் மட்டும்தான். அதுக்கப்புறம் அவர் விட்டலசாமி கோயில், ராமராய கோயில் இது பண்ணியிருப்பாரு. ரொம்ப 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 முக்கியம் தலைக்கோட்டை போர். ஓகேங்களா? தலைக்கோட்டை போர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். Super super Anitha. Hampi, Hampi தான் அதோட தலைநகரம். சூப்பர் கருப்புசாமி. ஓகே, விஜயநகரம் என்றால் வெற்றி நகரம் என்று பொருள். ஓகேங்களா? Good. Pakistan Sindhu, good good good, very good. Come on guys, come on come on, விட்டுறாதீங்க. ஏன்னா நீங்க எங்க தப்பு விடுறீங்கன்னு தெரிஞ்சாதான் உங்களால படிக்கவே முடியும். அதை மட்டும் கண்டுபிடிங்க. ஓகேங்களா? சூப்பர் பாலமுருகன். தப்புகளை கண்டுபிடிங்க, சரி பண்ணுங்க, வெற்றி பெறுங்க. அதுதான் நம்மளோட ஐடியாலஜியா இருக்கணும். ஓகே கைஸ், கவனமா பாருங்க. எந்த ஹரப்பா தற்போது இந்தியாவில் இல்லைன்னா மொகஞ்சதாரோ ஹரப்பா இல்லை, ஏன்னா அது பாகிஸ்தான். தயவுசெய்து இந்த எத்திக்ஸ் புக்ல இந்த கட்டத்தை மட்டும் தெளிவாக படிச்சுங்க. ஏன்னா ரிப்பீட்டடாக கேட்குற கொஷின். நான் ஒரு ரீகால் வேணா சொல்றேன். ஹரப்பா ராவி இதையும் கேட்டிருக்காங்க. ஹரப்பான்றது எந்த நதியோரம் இருக்கும் அப்படின்றதையும் பொறுத்துக்களை கேட்டிருக்காங்க. ஹரப்பா ராவி நதியோரத்துல தற்போதைய பாகிஸ்தான் மேற்கு வங்காளம் அதையும் கேட்டிருக்காங்க. மொகஞ்சதாரோ சிந்து நதி, ரூபார் சட்லஜ் நதி, லோத்தல் சட்லஜ், காளிபங்கன் காக்கர். ஸோ இது ஃபுல் டீட்டெயிலும் தயவு செய்து படிச்சிருங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கைஸ், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் படிச்சிருக்கீங்களா? எனிஒன் ஏதாவது படிச்சிருந்தா தம்ஸ் அப் கொடுங்க. இது படிச்சிருக்கீங்களா? இது எத்திக்ஸ்ல இருக்கு, கண்டிப்பா படிச்சிருங்க. ஓகே, விட்டுறாதீங்க. டேஸ் என்ற இயற்பெயர் குமாரசாமிங்கன்னா ஊமத்துறையோட பேர் குமாரசாமி நாயக்கராம். ஓகே, அடுத்து பாருங்க, combined civil service examination group 1 group சியில் கேட்டது. இந்துமதி லைன்ல இருக்கீங்களா? இந்த குரூப் 1 கேட்டிருக்காங்க பாருங்க. கமான் கைஸ், சூப்பர் கருப்புசாமி, நல்லா டீட்டெயிலாக படிச்சிருங்க. Super Anitha, super Sharmili. Okay, good, very good. தயவுசெய்து நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சிந்துவின் தோட்டம் என்று அழைக்கப்பட்ட செழிப்பான பகுதி மொகஞ்சதாரோ. ஏன்னா ஹரப்பான்றது வந்து நமக்கு தெரியும். ஹரப்பான்றதோட மொகஞ்சதாரோ தான் நன்கு திட்டமிட கட்டப்பட்டதுன்னா அப்போ அதுதான் உயர்ந்த மேடை. அங்கதான் எல்லா செல்வ செழிப்பும் இருக்கும். ஏன்னா பெருங்குளம் அங்கே இருக்கும், எல்லாமே ஏன்னா கழிவறைகள் இருக்கும், உடை மாற்று அறையும் இருக்கும், எல்லா டீட்டெயிலுமே மொகஞ்சதாரோவில் இருக்கும். ஓகேங்களா? ஓகே கைஸ், நெக்ஸ்ட் பாருங்க.
நிகழ்கா காலவரிசைப்படுத்தி கேட்டிருக்காங்க. கவனமாக பாருங்க. செர்சாவின் வெற்றிகள் தான் கேட்டிருக்காங்க. நான் அதனால தான் முன்னாடி கேட்டேன். செர்சா வந்து பார்த்தீங்கன்னா ஹுமாயூனா சௌசா என்ற போரில் தோற்கடிச்சிருப்பாரு 1539. ஸோ ஃபர்ஸ்ட் அவர் போர் பார்த்தீங்கன்னா பானிபூரில் பாபரை வெற்றி, பாபரோடது கேட்டிருக்காங்க. கவனமாக பாருங்க. பாபர் வந்து 1527 கான்வா போர். ஓகே கைஸ், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 1527 கான்வா போர். அதில் வந்து அரும்பாடுபட்டு ராணா சங்கம் தோற்கடிக்கிறாரு. 1528 பார்த்தீங்கன்னா யார் சந்தேரி போரில் மாலத்தை அடிச்சதை மேதினராய் என்ற மன்னர் தோற்கடிப்பார். 1529 வந்து காக்ரா போரில் முகமது லோடியை தோற்கடிக்கிறார். கைஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் தான் சௌசா இங்கே வந்து வருவார், ஷெர்ஷா சூர் 1539. ஓகேங்களா? ஓகே, அதுக்கப்புறம் கன்னூசி. தயவு செய்து இந்த போர்களை மட்டும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வேணா எடுத்து வச்சுக்கோங்களேன் ப்ளீஸ். ஏன்னா இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? திட்டமிடப்பட்ட கண்டப்பட்டது Mohenjodaro. Very good INR Anitha. Okay, Chausa good good very good. ஏன்னா உங்களோட எனர்ஜி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் என்னை அடுத்த லெவலுக்கு உந்து தள்ளும். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ள நம்ம முடிச்சிடலாம், கவலைப்படாதீங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஃபெரஸ் துக்ளக் வந்து பக்தி மற்றும் இரக்கமுள்ள ஆட்சியாளர். Yes correct. தௌலதர பயணம் செய்து தெரிவிப்பதன் மூலம் முகமதியை நம்பிக்கை கொண்டவங்க எதிராக போராடக்கூடாது என்று அறிவித்தார். மேக்சிமம் உங்களுக்கு தெரியலைன்னா ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் மட்டும் போட்டு வந்துருங்க தலைவா. ஓகே ஓகே பாருங்க, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கமான் கைஸ், இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்கு நம்மகிட்ட, இன்னும் ஒரு 10 கொஸ்டின் தான் இருக்கு. ஓகே, அபகர்தான்றது காட்டு நிலத்தை அபகரிக்கணும், கீழான்றது தரிசு நிலம், வசதின்றது வசதியான குடியிருப்பு. ஓகே, சேத்ரான்றது விவசாய நிலம். ஓகேங்களா? So good. Okay, 50 questions. Okay sir மில்லே. Okay guys, okay நம்ம கம்ப்ளீட்டாக நேற்றே ஏன்ஷியன்ட் பார்த்துருக்கோம். So good. Okay, ஆமாம், இப்போ வரையும் நம்ம 50 கொஸ்டின் பார்த்துட்டோம். Yes, very good very good, thank you. Next question பாருங்க. பின் ஒருவற்றை முகமது துக்ளக் ஆட்சியின் காலவரிசைப்படுத்திக்கலாம். நம்ம சொல்லுவாங்க முகமது பின் துக்ளக் தான் இருக்கிறதுலேயே இப்படி சொல்ற ஒரு அறிவாளியும் கூட தான். பட் அந்த டைமிங் மிஸ் ஆயிரும் அவர்கிட்ட. அதான் சொல்லுவாங்களே அந்த விவேக் சொன்ன மாதிரி உன்ட்ட ரைமிங் ரைட்டு, இப்போ டைமிங் தப்புன்ற மாதிரி அவர் அதான் பண்ணுவார். ஃபர்ஸ்ட் அவர் தலைநகரத்தை மாற்று பண்ணுவார். அவர் டெல்லியிலேருந்து தௌலாபாத்துக்கு அது கரெக்டாக நல்ல ஐடியா தான். பட் ஆனால் ஃபெயிலியர் ஆயிடுவார். பட் அதுக்கப்புறம் நாணயங்கள் வெளியிடுவதில் ரொம்ப ஒரு ஐடியாவை வெளியிடுவார். பட் கலப்பு நாணயங்கள் வந்து இதாயிரும். அதுக்கப்புறம் ஐயோ அப்படின்னு தப்பு பண்ணிட்டோமே வெளியிடுவார். ஸோ இதுதாங்க விஷயம். அதுக்கப்புறம் குர்சன் தாக்குதல், முகல் திட்டமிடுதல். ஓகே கைஸ், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். முகமது பின் துக்ளக்கில் அந்த அவர் டெல்லியிலேருந்து தலைநகர தௌலாத். Yes yes, last two chance. Yes yes NR guys, yes yes Anitha, ஒன்றுமே இல்லை, நீங்கள் உங்களால் ஜெயிக்க முடியும், அவ்வளோதான். Okay, 15 questions doubt sir, again one time சொல்லுங்கள். போர்கள் ஒன் டைம் சொல்லுங்கள் சார். ஓகே, கண்டிப்பாக நான் போர்களை ஒரு தடவை சொல்லிடுவேன் கைஸ். உங்களுக்கு சௌசா அந்த மாதிரி போர்கள் கண்டிப்பாக தெரியணுமா கைஸ்? பாருங்க, இந்த போர்கள் மட்டும் ஒரு தடவை பார்த்துருவோமா ஷர்மிளாவோட ரெக்வஸ்ட்டுக்காக? Okay guys, come on guys, ஒன்றுமே இல்லை, நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம பாபர் வந்து கான்வா போர்க்களம் 1527, 1528 சந்தேரி போர், 1529 காக்ரா போர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சௌஷா வந்து 1539 சௌஷா போர், ஹுமாயூனை தோற்கடிக்கிறாரு ஷெர்ஷாவோடது. 1540 கன்னோசி போர். கைஸ் இதை மட்டும் கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்களேன். Yes Sharmili, okay okay guys, இது கொஞ்சம் இந்த போர்கள் மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்களேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப important. Okay, thank you. Other கைஸும் wait பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே கைஸ், நம்ம இப்போ இந்த கொஷின்ஸ்க்கு வந்துடலாமா? குட், ஓகே ஓகே ஓகேங்களா? பாருங்க, நம்ம இது பார்த்துட்டோம். அடுத்து பாருங்க, தொல்லியல் அகழ்வாய் கீழ சிவகங்கை, அது நமக்கு தெரிஞ்ச கொஷின்ஸ். ஓகேங்களா கைஸ்? இது ரிப்பீட்டடாக கேட்குற கொஷின்ஸ், கொஞ்சம் பாருங்க. சாரி, ஓகே ஓகே ஓகே. தலைநகர மாற்றம், அதுக்கப்புறம் நாணயங்களுடையது, அதுக்கப்புறம் குருசன் தாக்குதல், சுவேதல் முகாமிடல். ஓகே கைஸ், இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹரப்பா மக்கள் ஆற்றுப்படைகள் தங்கியிருந்தனர், அவர்களின் இருப்பிடம் எந்த ஆற்றுப்படைகள் தங்கியிருந்தனர் அப்படின்றத பொறுத்துக. கைஸ் இப்போ தான் நான் சொன்னேன் லோத்தல் எந்த இது எப்படி படிக்கணுன்றது தெரிஞ்சிருக்குங்களா கைஸ்? லைனில் இருக்கீங்களா? Sharmili, Ayyanar, Anitha, Karuppasamy, come on guys. இந்த ரிவர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரிவர்ஸை தயவு செய்து படிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹரப்பான்றது ராவி நதியோரம் இருக்கும். ஸோ காளிபங்கன்றது காகர் நதியோரம் இருக்கும். லோத்தல் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக பாருங்க, லோத்தல் இதில் ஆட்டத்தில் இல்லாத ஒரு பேரை கொடுத்துருப்பாங்க, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. லோத்தல் வந்து சட்லஜ். ஓகே, அடுத்து பாருங்க, ரூபர் வந்து பார்த்தீங்கன்னா சட்லஜ். ஓகே, கவனமாக தயவு செய்து இதை படிச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப important. Super Sharmili, good good, very good very good. அவ்வளோதான், நம்ம இதை எவ்வளோக்கு எவ்வளோ தெளிவாக படிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட வெற்றி உறுதியாகிக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா கைஸ்? இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, நல்லா படிச்சுக்கோங்க. ஏன்னா இனிமேல்லாம் நம்ம வந்து ரிவிஷன் அப்படின்ட்டு நான் உங்களோட டைம்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஸோ தயவுசெய்து டெஸ்ட் எடுங்க. இந்த 1 மந்த்தில் உங்களோட ஸ்ட்ராங் என்ன, வீக்னஸ் என்னன்னு நீங்களே கண்டுபிடிங்க. இவ்வளோ நாள் நீங்கள் படிச்சிருப்பீங்க, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த 1 மந்த்தில் உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் என்னன்றதான் வேலிடு. ஓகேங்களா? ஸோ தயவுசெய்து நீங்களே ரிவிஷன் பண்ணிக்கோங்க, ஏதோ ஒரு டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்க. இது உங்களுக்கான வாய்ப்பு, கரெக்டாக பயன்படுத்தினீங்கன்னா நீங்கள் ஒரு வெற்றியாளர். ஓகேங்களா? கண்டிப்பாக ஷர்மிலி, அண்ணே ஐயனார், கருப்பசாமி நீ நிச்சயம் பார்க்கணும். நீங்களா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் நிச்சயம் வாங்கணும். ஓகேங்களா? Thank you. அது கண்டிப்பாக நீங்கள் வாங்குவீங்க, அதில் டவுட்டே இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, டேஸ் என்ற இடம் குஜராத்தில் ரான் ஆஃப் கட்ச் பகுதியில் காதிர் தீவில் அமைந்துள்ளதுன்னா தோலவீரா. ஓகே கைஸ், குஜராத்ன்றதான் நமக்கு தோலவீரா அப்படின்றது வச்சுக்கோங்க. Okay okay guys, okay okay guys, கேட்குதுங்களா கிளியரா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். இங்கே பாருங்க, தொழில் அகழ்வாய்வு நடந்துள்ள கீழடி அமைந்துள்ள இடம்ன்றது சிவகங்கை மாவட்டம். ஓகேங்களா? அவ்வளோதான் கைஸ். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாமா? இரும்பில் கருவிகள் செய்தோர் குறித்து சங்க இலக்கியத்தில் குறிப்புகள் உள்ளன. தயவு செய்து இந்த யூனிட்டை படிச்சிருங்க. கொடுமணலிலும் கூட்டூரிலும் இரும்பு உருக்கு ஆலைகள் அகழாய்வில் வெளிப்பட்டுள்ளன. கரெக்ட். இங்க பாருங்க கைஸ், உங்களுக்கு கேக்குதுங்களா? ஓகே, எஸ். உலைகள் இங்க பாருங்க, இரும்பு உருக்கு ஆலைகள் அகழாய்வில் வெளிப்பட்டுள்ள இரும்பில் கருவிகள் செய்தோர் குறித்து சங்க இலக்கியத்தில் குறிப்புகள் உள்ளன. தெரியுதுங்களா கைஸ்? கொடுமணிலும் கூட்டூரிலும் இரும்பு உருக்கு ஆலைகள் இருந்தது. மேலே இருக்கு பாருங்க, கொடுமணிலும் கூட்டூரிலும். ஓகே கைஸ், இந்த யூனிட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த யூனிட்டை நல்லா படிச்சிருங்க. ஓகேங்களா? Okay, Keezhadi Sivaganga, good, very good, very good. Okay Karuppusamy, உங்களுக்கு நல்லா புரியுதுங்களா? தயவுசெய்து இந்த யூனிட்டை நல்லா படிச்சிருங்க, லைன் பை லைனாக படிச்சிருங்க. Okay good. அடுத்த நெக்ஸ்ட் கொஸ்டின், மார்கோபோலோ டேஸ் அரசை குற்றவாளிக்கு எதிராக நீதி வழங்கியதில் கடமை காட்டுவார்கள் என்று குறிப்பிட்டார் பாண்டியர்கள். ஏன்னா கைஸ் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இடைக்கால இந்திய வரலாற்று ஆதார அறிஞர்கள் இருக்கும், இதில் தயவுசெய்து பிடிச்சிருங்க. மார்கோபோலோன்றது பாண்டியர்கள் டைம்ல இருந்திருப்பாரு. அப்துல் ரசாக் வந்து விஜயநகர டைம்ல இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இபன் பதூதா வந்து பாமினி அந்த டைம்ல முகமது பின் துக்ளக் அவரோட டைம்ல இருந்திருப்பாங்க. ஓகே, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தயவுசெய்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? யுவான் ஸ்வாங் வந்து குப்தர்கள் டைம்ல வந்திருப்பாரு. ஓகேங்களா கைஸ்? ஓகே, பாண்டிய மன்னர்கள். ஓகே, நல்லா படிச்சிருக்கீங்க. மார்கோபோலோ வெனிஸ் நகர பயணர் சேர்ந்தவர், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். Okay, Muziris Pliny, yes correct, good good INR, good. நான் உங்களை ஐஎன்ஆர்னு கூப்பிட்றதா அனிதான்னு கூப்பிட்றதான்னு தெரியல. Okay Ami, okay, back to join, thank you. Okay guys, இது உங்களுக்கு புரியுதுங்களா? கவனமாக படிங்க. பாண்டியரசா செல்வ செழிப்பு மிக்க உலகிலே மிக அற்புதமான பகுதின்றது மார்கோபோலோ சுட்டியிருப்பார். ஓகே கைஸ், கிளியரா புரியுதுங்களா? ஓகே, நம்மளோட கம்ப்ளீட்டாக ஏன்ஷியன்ட் வந்து எல்லாமே முடிச்சிட்டோம். இதுவரையும் 2023, 2019, 22, 24, 23 கேட்ட எல்லா கொஷின்ஸையும் கிட்டத்தட்ட 40 எக்ஸாம் கொஷின்ஸை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். Guys, ancient completed. So next நம்ம ஐஎன்எம் வேணா பார்க்கலாமா, இல்லை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்? ஓகே, தயவு செய்து நீங்கள் எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறீங்களோ அதை கரெக்ஷன் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களோட கரெக்ஷன் தான் உங்களை காப்பாற்றும். தயவுசெய்து டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்க, தேவையில்லாத யோசிக்காதீங்க, உங்களால் ஜெயிக்க முடியும். ஸோ தயவு செய்து அல்லங்காடி நாளங்காடி, எஸ், அல்லங்காடின்றது இரவு, நாளங்காடின்றது பகல். கைஸ் கரெக்டாக படிச்சீங்கன்னா கரெக்டாக ஜெயிச்சிடலாம். ஓகேங்களா? கண்டினியூ பண்ணலாமா? நம்ம வேணா நம்ம ஐஎன்எம் எக்கனாமி வேணால் கண்டினியூ பண்ணலாமா? எக்கனாமி நம்ம கொஞ்சம் பாதியிலே விட்டோம், அதை கண்டினியூ பண்ணிடலாமா? ஒரு 1 hour INM. Okay சரி, ஓகே, ஒரு 1 hour INM பார்த்துடலாமா? ஏன்னா ஐஎன்எம் வந்து அதிகமாக கிடக்கு. ஐஎன்எம் நேற்று பார்த்ததோட ஸ்டாப் பண்ணி அப்படியே விட்டுட்டோம். கைஸ் ஐஎன்எம் பார்க்கலாமா? Every one, Sharmili okay, INR, Ami, அடுத்து இந்து, இவங்கெல்லாம் ஓகே சொன்னால் அப்படியே ஆரம்பிச்சிடலாம், ஐஎன்எம் போயிடலாம். கைஸ் என்ன சொல்கிறீங்க? ஐஎன்எம் போகலாமா இல்லாட்டியும் இதோட முடிச்சுக்கலாமா? கண்டினியூ பண்ணலாமா? கருப்புசாமி ஐஎன்எம் போயிருவோமா? ஓகே கைஸ், இந்த இருங்க, நான் அப்படியே இதை என் பண்ணிவிட்டு உங்களுக்கு Subramani Meena, okay thank you. Okay okay Ami, அப்படியே வெயிட் பண்ணுங்கள். ஒரு 1 மினிட்ல நான் உங்களுக்கு ஐஎன்எம் கொண்டு வந்துடுறேன். ஓகேங்களா? Thank you guys, thank you.
ஒரு 1 மினிட்ஸில் கண்டிப்பாக அயனம் இந்த உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டு உடனே வந்துடுறேன். 1 minute. Okay, thank you, thank you guys.